பொள்ளாச்சி அருகே நெகமம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் தொடங்கிய நற்பணி அறக்கட்டளையின் முதலாவது பொது மகாசபை கூட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் நெகமம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் ஆயிரத்து நூறு பேர் இணைந்து அரசு மேல்நிலைப் பள்ளி நெகமம் முன்னாள் மாணவர்கள் நற்பணி அறக்கட்டளை என்ற அமைப்பை தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் அதனுடைய முதலாவது பொது மகாசபை கூட்டத்தை பொள்ளாச்சியில் உள்ள ரோட்டரி கிளப் ஆடிட்டோரியத்தில் நடத்தினர். அப்பள்ளியில் படித்த நானூறு முன்னாள் மாணவர்கள் பங்கேற்ற கூட்டத்திற்கு அப்பள்ளியின் தற்போதைய தலைமை ஆசிரியர் கனகராஜ் தலைமையேற்றார். இந்த கூட்டத்தில் அதே பள்ளியில் படித்த அதே பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்த சோமசுந்தரம், ராமச்சந்திரன், சரோஜினி, விஜயலட்சுமி, பொன்னுசாமி, சிவகுமார், காளிதாஸ், துரைசாமி, சாந்தா, சின்னத்தம்பி, மைக்கேல் ராஜ், மேலும் தொழிலதிபர்கள் வின்ஸ் பிரைன்ஸ் சின்னசாமி, பொள்ளாச்சி இன்ஜினியரிங் கல்லூரியினுடைய தாளாளர் A K Rathinam, Lakshmi textiles Nachimuthu மற்றும் ரவி, குகன் ட்ரேடர்ஸ் பாலு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு அப்பள்ளியில் மாணவர் அமைப்பு தலைவராக இருந்த கனகராஜ், அமுதா மருத்துவமனை டாக்டர் ராஜேந்திரன், மூட்டம்பாளையம் வரதராஜசேகர், வீதம்பட்டி பாலசுந்தரம், யுனைடெட் ஆபரேஷனல் உரிமையாளர் Krishnakumar, A P T tools and machinery Karthikeyan, ஆண்டவர் கண் மருத்துவமனை செந்தில்குமார் மற்றும் விவசாயி நெகமம் செந்தில்குமார், ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் முருகேசன், கோப்பனூர் புதூர் விஜயகுமார், நீர்வளத்துறை அதிகாரி ஆதி சிவன், இன்ஃபோசிஸ் சீனியர் டெக்னாலஜிஸ்ட் தங்கவேல் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் நெகமம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு அறக்கட்டளையின் சார்பில் ஐநூறு நபர்கள் அமரும் வகையில் கலையரங்கம் அமைத்து கொடுக்கப்படும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பங்கேற்றவர்களுக்கு மதியம் உணவாக சைவ மற்றும் அசைவ விருந்து பரிமாறப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அறக்கட்டளையின் தலைவர் கோல்டு சி என் சரவணன், செயலாளர் யங் ஸ்டார் மோகன்ராஜ், பொருளாளர் ரமேஷ்குமார், துணைத் தலைவர்கள் நெகமம் சக்கரவர்த்தி, உடுமலைப்பேட்டை பூபதி ராஜா, உலக வலுத்தூக்கும் சாம்பியன் இந்தியன் ரயில்வே வலுத்தூக்கும் விளையாட்டு தலைமை பயிற்சியாளர் நாகராஜன், அரசு இயற்பியல் ஆசிரியர் சரவணானந்தன், தாசநாயக்கன்பாளையம் பெரு விவசாயி கோவிந்தராஜ், டியூகேஏஎஸ் நிறுவனத்தின் செயலாளர் Rajesh Kannan, Tiruppur Rotary Prakash Kumar, youngstar Boopathi, Negamam Damodaran, Lakshmi Kalyana star Devaraj, Rajasekaran மற்றும் மணிசேகரன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.